அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக என்று கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு யூனுஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு. அல்லாஹ் வந்து யூனுஸ் நபிய ஈராக்ல ஒரு ஒரு ஈராக்ல உள்ள ஒரு நைன் ஹாக் அப்படின்ட்டு ஒரு ஊருக்கு அனுப்பி வச்சான். அங்க ஒரு லட்சத்துக்கு மேலான மக்கள் வந்து சிலையே வணங்கிட்டு இருந்தாங்க, கெட்ட வழியில போயிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் வ அல்லாஹ் சொன்ன வழியில போல, தொழுவுல, சிலையை மட்டும் வணங்கிட்டு இருக்க இருந்தாங்க. அல்லாஹ் வணங்கவே இல்லை. அதுக்கப்புறம் யூனுஸ் நபி எவ்வளோ பிரச்சாரம் பண்ணி பார்த்தாங்க, என்னதான் அவங்க வந்து சொல்லி பார்த்தாங்க, ஆனா அவங்க கேட்கல. அதுக்கப்புறம் யூனுஸ் நபியோட மனசு வெறுத்து போய் அல்லாட்ட துவா கேட்டாங்க. இந்த மாதிரி அங்க வந்து இந்த ஊரை அழிச்சிரு அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பார்த்தாங்க, அவங்க எல்லாருமே ஜாலியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா மேல அவங்க கோச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு கப்பல் ஏறி போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோடனே அங்கே அந்த கப்பல் ஆடிச்சு. அதுக்கப்புறம் நிறைய திங்ஸை கீழே போட்டாங்க, எந்த பலனும் கிடைக்கல. அதுக்கப்புறம் நாம் ஒரு பேப்பரில் எழுதி போட்டுடலாம், அதுக்கப்புறம் யார் என்ன வருதோ அவங்களுக்கு கல் தூக்கி போடலான்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க செஞ்சு பார்த்தாங்க, யூனுஸ் நபி நேம் வந்துச்சு. அப்போ அவங்க யோசிச்சாங்க, யூனுஸ் நபி வந்து ஒரு நல்ல மனுஷன், இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்ட்டு. இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்த்தாங்க, அவங்க நேம் வந்துச்சு. இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்த்தாங்க, அவங்க நேம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க தண்ணியில் தூக்கி போட்டாங்க. அல்லாஹ் வந்து ஒரு ஒரு மீன் கிட்ட கட்டளையிட்டாங்க, மீனே மீனே நீ வந்து யூனுஸ் நபியை கடிச்சு திங்காம அப்படியே முழுங்கிரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மீனும் அப்படியே செஞ்சிச்சு, அவங்கள கடிச்சு முழுங்காம அவங்க அப்படியே முழுங்கிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. இந்த மாதிரி துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்னு துவா கேட்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் அவங்கள மன்னிச்சு விட்டுட்டான். அல்லாஹ் வந்து சொல்றான் குரான்ல, நான் யூனுஸ் நபி அவங்க துவா கேட்காம இருந்திருந்தா மறுமை நாள் வரைக்கும் நான் வந்து அவங்க மீன் வயிற்றுக்குள்ளேயே வச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் கட்டளையிட்ட அந்த மீன்கிட்டேயே, நீ நீ வந்து அந்த நைன் ஹாக் கடலோரத்துல யூனுஸ் நபியை துப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த மீனும் அப்படியே செஞ்சிருச்சு. அந்த நைன் ஹாக் அப்படின்ட்டு ஒரு நடு ஆறு கட ஆறு ஓரத்துல அவங்க அவங்கள துப்பிருச்சு, கடலோரத்துல துப்பிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபீட் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப பசியோட ஸ்ட்ராங்காக இல்லாமல் வீக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அல்லாஹ் வந்து அங்கே ஒரு பூசணிக்காய் கொடியை வளர வச்சான். அதுக்கப்புறம் அதுலேருந்து நிழல்ல எடுத்துக்கிட்டு அது அது சாப்பிட்டு ரொம்ப ஹெல்த்தி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் அங்கே ஒரு குட்டி தண்ணி கொடுத்தாங்க. இன்னும் ஹாக்குன்னு இடத்துல அங்கே அவங்க மழையே வர வைக்கலை, ரொம்ப வறண்டு போயிடுச்சு. அதுக்கு அவங்க ஒன்றும் ஆகலை. செகண்ட் தடவை கொடுத்தான். அங்கே கருமேகமாக இருந்துச்சு. அவங்க நினச்சாங்க மழை வரப்போகுதுன்ட்டு. அப்போ ரொம்ப குளிருச்சு. அப்போதான் நினச்சாங்க, யூனுஸ் நபி சொன்னது எல்லாம் உண்மைதான், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோம், உன்னை தவிர வேற இறைவன் யாரும் இல்லை, நீனே நீனே ஒன் அப்படின்னு சொன் சொல்லி துவா கேட்டாங்க. அல்லாஹ் வருவேனே அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அல்லாஹ் அவங்கள மன்னிச்சு விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜாலியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் நினைக்கலாம் யூனுஸ் நபி சொல்லாமல் போனதுனால அவங்க நபி இல்லைன்ட்டு. அவங்க துவா கேட்டதுனால அவங்க மன்னிச்சு விட்டு அவங்கள நபி அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான். அவங்க துவா கேட்காம இருந்திருந்தா அல்லாஹ் அவங்கள ஏற்றிருக்க மாட்டான். அவங்க யூனுஸ் நபி அவர்களை பற்றி பத்தாவது அத்தியாயத்துல முப்பதாவது அத்தியாய முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல ஆறு முப்பத்தி அறுபத்தி அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்துல சொல்லியிருக்கான் இல்ல யூனுஸ் நபியை பத்தி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.